அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் எட்டாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த விருச்சிக ராசி. அனைத்து ரகசியங்களையும் உள்ளடங்கிய ராசி இந்த விருச்சிக ராசி அப்படின்னே சொல்லலாம். கடைசி வர ரகசியங்களை காப்பாற்றக்கூடியங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பணிந்து சென்றால் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படி பணிந்து செல்லலை அப்படின்னா வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை இவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். அனைத்து விஷயங்களையும் தெரிந்து வைத்திருப்பாங்க அந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அது மட்டுமல்ல, தன்னுடைய குடும்பத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அவங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி தான் குடும்பம் இருக்கும். அதே மாதிரி இவங்க நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். தகப்பனுக்கு ஆகாத ராசி. அதே மாதிரி தாய் தந்தையை பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். அதே மாதிரி மனதில் ஒன்று வைத்துட்டு அதை வெளிப்படுத்த தெரியாத நபர்கள் அப்படின்னு கூட இந்த விருச்சிக ராசி அன்பர்களை சொல்லலாம். பெண்கள் தன்னுடைய கஷ்டத்தை வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. கணவரை விட மனைவிக்கு வயது அதிகமாக பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய துணை பெரும்பாலும் அமையும். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க தன்னுடைய கஷ்டத்தில் எட்டில் ஒரு பங்கு தான் மற்றவங்க கிட்ட சொல்லுவாங்க. விருச்சிக ராசி பெண்கள் எப்போதுமே ரகசியத்தை பாதுகாப்பாக வைத்திருப்பாங்க. ஆணாக இருந்தால் வெளியில் வாங்கிய கடனை ஒரு முழுவதும் செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். கடனுக்கு ஒரு நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது இவங்களுக்கு இல்லாமலே இருக்கும். தினமுமே வருத்தமும் கவலையிலையும் ஈடுபட்டு கொண்டு இருப்பவர்களாக இந்த விருச்சிக ராசி ஆண்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. வாழ்க்கையில் எவ்வளவு தொல்லைகள் இடர்பாடுகள் இருந்தாலும் அதை சமாளிக்கும் திறன் அவங்களுக்கு இருக்கும். வலிமையான அறிவு இவங்களுக்கு நிறைய இருக்கும். பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக சூட்சமும் ஒளிந்திருக்க கூடிய ஒரே ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விருச்சிக ராசி மட்டும்தான். உடம்பு அமைப்பு பார்த்தீங்கன்னா எலும்பு வெளியில் தெரியாமல் சதை உருண்டையாக இருக்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. நடுத்தரமான உயரம் உடையவர்களாகவும் நெற்றி பார்த்தீங்கன்னா நல்ல அகன்ற நெற்றி உடையவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. ராசி சின்னத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேள் தேள் விஷத்தில் இருப்பது போல் பேச்சில் சின்ன ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகளை கடுமையாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மற்றவர்களுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இவங்க ரொம்ப நியாயமானவங்க. நல்ல அதே மாதிரி நியாயத்தை ரொம்ப தெள்ள தெளிவாக எடுத்து கூறக்கூடியவங்களாகவும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய இயல்பான குணங்களும் இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதை யார்கிட்ட நாங்கள் அணுகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சாதகமா பாதகமா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் ஏற்றம் இறக்கம் நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. ரெண்டு ஐந்து அதிபதி குரு வக்கரகம் பெற்று இருப்பதனால புதிய முயற்சிகளில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. இந்த வாரம் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். தன வரவுலாம் கொஞ்சம் தாமதம் இருக்கும். இருந்தாலும் தேவையான பண வரவு கரெக்டான டைமில் கடைசி நேரத்துலையாவது அந்த பணம் வந்துடும். அதனால் கொஞ்சம் திருப்திகரமாக நீங்கள் செயல்படுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உயர் அதிகாரிகள் மூலிமா சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் இந்த டைமு கற்றுக்கொள்வீங்க. அதனால் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. தொழில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வீங்க. அந்த பயணங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. போட்டியெல்லாம் கலந்துக்கொள்வீங்க. அந்த போட்டியில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. அதுலேயும் கூட நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசு சம்மந்தப்பட்ட முயற்சியில் சின்ன சின்ன தாமதம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. நிச்சயமாக நான் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அவசரப்படாமல் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சில அன்பர்கள்லாம் கோர்ட்டு வழக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விவகாரங்களில் இந்த டைமு தலை தூங்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமை பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. தாய்வழி உறவுகள் வகையில் ஏதாவது ஒரு விசேஷங்களோ அல்லது ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியோ இந்த டைமு நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வதனால ரொம்ப மன மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்படுவீங்க. உறவுகளில் சந்திப்பீங்க. அதனால் இந்த டைமு ரொம்ப இன்பகரமாக செயல்பட போகிறீங்க. பழைய வீட்டெல்லாம் ஒரு சில விருச்சிகராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா புதுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பராமரிப்பு பணியெல்லாம் இந்த டைமு செய்வீங்க. அதனால் இந்த டைமு உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வாழ்க்கை துணை வழியில் நல்ல ஒரு ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். குழந்தைகள் வழியிலையும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிலர்லாம் இதுவரை ஒத்தி வைத்த வேலையை கூட இந்த டைமு செய்வீங்க. ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு சின்ன சின்னதாக மருத்துவ செலவுகள் மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைம்லாம் அதை சிகிச்சை எடுத்து அந்த பிரச்சனையை கம்ப்ளீட்டாக சரி பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க, திருமணத்திற்காக வரன் தேடிட்டு இருக்கவங்களாம் இந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் இன்னும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சண்டி ஹோமத்தில் கலந்து கொண்டுகிட்டு வாங்க. இன்னும் நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். ஏதாவது ஒரு ஆலயங்களில் சண்டி ஹோமம் நடத்துவாங்க, அல்லது நீங்களாக முயற்சி பண்ணி கூட அந்த ஹோமத்தை நடத்துங்க. உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நிலுவையில் உள்ள பணம் கைக்கு வந்து சேரும். இந்த டைமு உங்களை நீங்களே உயர்த்தி கொள்வீங்க. இதனால் மற்றவர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த அந்த இடைவெளி கூட குறைந்து ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுறதுனால நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த டைமை பொறுத்த வரைக்கும் பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் மற்றவங்களை குறை கூறுறதை கொஞ்சம் குறைத்துக்கோங்க. அதே மாதிரி தெய்வ பக்தி உங்களுக்கு இந்த டைமு அதிகமாக இருக்கும். இந்த வாரத்தில் ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. அதே மாதிரி எல்லா வகையிலும் நல்ல ஒரு சுபமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. அதே மாதிரி அரசியல் துறைங்களுக்கு சார்ந்தவங்களுக்கு திட்டமிட்டு செயல்படுங்க. இந்த வாரம் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் செயலில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. நிச்சயமாக உங்களுடைய திறமை இந்த டைம் வெளிப்படும். கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம், உங்களுடைய குறிக்கோளை இந்த டைமு நீங்கள் அடைவீங்க. அதே மாதிரி இந்த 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 வாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய நபர்கள் யாராவது உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த மெத்தன போக்கெல்லாம் நீங்கி வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எங்கேயாவது செல்வீங்க. அதுவும் உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திட்டமிட்டபடி உங்களுடைய பணிகளை கரெக்டான டைமில் நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் தவிர்த்துருங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு மாரியம்மன் கோவில் அருகில் இருந்தது அப்படின்னா அந்த கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய எல்லா பிரச்சனையும் படிப்படியாக குறைந்து மன நிம்மதி உண்டாகும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.